மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏன் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஏன், ஏன், ஏன்?
ஜாதிகளுடைய தேவர்களில் எவராவது அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ?
இல்லை, இல்லை, இல்லை.
ஆமாத் அர்பாத் பட்டணங்களின் தேவர்கள் எங்கே?
எங்கே? எங்கே?
செப்பர்வாயிமின் தேவர்கள் எங்கே?
எங்கே? எங்கே?
சமாரியா பட்டணத்தை அவர்கள் என்னுடைய கைக்கு தப்புவித்தது உண்டோ?
இல்லை, இல்லை, இல்லை.
இந்த எருசலேம் எம்மாத்திரம்? அனுப்புங்கள் அந்த எசேக்கியாவுக்கு ஒரு நகலை.
அரசே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதை இப்போதே எழுதிவிடுங்கள்.
படைத்தளபதியாரே, நம் குதிரைகளின் எண்ணிக்கை எவ்வளவு?
ராஜா, அதை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஈடே கிடையாது.
ஆ, அந்த குதிரைகளை என் நாட்டிற்கு அனுப்பினாலே அந்நாடு ஒரு குப்பை மேடாகிவிடும்.
ஆமா ராஜா, ஆமா, ஆமா.
மந்திரியாரே, எழுதிக் கொள்ளுங்கள். எசேக்கியாவே, உனக்கு இந்த உலகை ஆட்சி செய்கிற அசீரியா எழுதுகிறதாவது, எசேக்கியாவே, ஒழுங்காக நீயாக வந்து என் காலில் விழுந்து பணிந்து என்னை சேவித்துக் கொள்.
எசேக்கியாவே,
இல்லையே என் குதிரைகளையும் ரதங்களையும் அனுப்பி உன் நாட்டை குப்பை மேடாக்கி விடுவேன். மந்திரியாரே, இச்செய்தி முக்கியமானது என்பதால் நீராக சென்று, நீரும் கூட சென்று இச்செய்தியை அந்நாட்டு அரசருக்கு அறிவித்து வாருங்கள்.
ஓகே அரசே.
ஆ.
காட்சி 2.
இங்கே நில்லுங்கள், அரசரிடம் சென்று அனுமதி பெற்று வருகிறோம்.
காட்சி 3.
கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜா.
நம்முடைய நாட்டு மக்கள் எல்லாம் எவ்வளவு புன்னகையோடு சிரித்துக் கொண்டே மகிழ்ச்சியாய் கடவுளின் கிருபையால் சந்தோஷமாக இருக்கிறார்கள் பாருங்கள்.
ஆம் ராஜாவே, ஆம்.
நம்முடைய நாட்டு மிக செழிப்பாக கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். ஆம் ராஜா. சரி, நம்முடைய நாட்டில் மழை உண்டா? உண்டு. நம்முடைய நாட்டிலே ஏதாவது குறைகளோ பஞ்சங்களோ உண்டா?
அரசே, நீங்க இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு என்ன குறை அரசே?
நான் இருக்கிற போது என்று சொல்லாதே. கடவுளின் கிருபையாலே நம்முடைய நாடு மிகவும் செழிப்பாக, சந்தோஷமாக, பஞ்சம் இல்லாமல், போர்கள் இல்லாமல், யுத்தம் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
அரசே, நம் நாடு ஒரு வளமான நாடு. அந்த வளமான நாட்டில் நம் மக்கள் எல்லாரும் செழிப்பா இருக்கிறாங்க அரசே.
நான் பார்த்தேனே வரும்போது எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். வேறு ஏதாவது செய்தி உண்டா?
அரசே.
ஓ, சொல்லுங்கள்.
காவல்காரன் வருவது போல இருக்கிறது.
ஆம், நம்முடைய காவல்காரன் வருகிறானே.
அரசே.
ஆ, சொல்லுங்கள்.
அசீரியா
அசீரியா நாட்டிலிருந்து
இரண்டு அமைச்சர்கள் நம்மை பார்க்க வந்திருக்கிறார்கள்.
அசீரியா நாட்டிலிருந்து இரண்டு அமைச்சர்கள் எதற்காக வந்தார்கள்?
உங்களுக்கு ஏதோ செய்தி சொல்ல வேண்டும்.
செய்தி சொல்ல வேண்டுமா? அசீரியா நாட்டிலிருந்து எனக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும்? ஐயோ, உடனடியாக அவர்களை வர சொல்லுங்கள். அமைச்சரே, அசீரியா நாட்டிலிருந்து எனக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும்? அசீரியா நாட்டிலிருந்து எனக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும்? ஐயோ, அசீரியா. வணக்கம், சொல்லுங்கள்.
எங்களுடைய ராஜா உங்களிடத்துல இதை கொடுக்க சொன்னார்.
அமைச்சரே, அதை வாங்கி வாசியுங்கள்.
ராஜா, நாம் அழிய போகிறோம்.
நாம் அழிய போகிறோம்.
அசீரிய ராஜா நம் மீது படையெடுத்து வரப்போகிறாராம்.
என் ஆண்டவரே, என் ராஜ்யம் அழிய போகிறது. ஐயோ, அசீரியாவின் படை என்னை வீழ்த்த போகிறது. வேறு ஏதாவது அதில் இருக்கிறதா?
இல்லை, உடனடியாக சரணடைய சொன்னார்கள்.
சரணடைய வேண்டுமா? ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்? என் ராஜ்யம் அழிய போகிறது.
ராஜா, நம் கதை போய்விட்டது.
இல்லை இல்லை, நீ அப்படி மட்டும் சொல்லாதே. நான் நம்புகிற என் கடவுள் என்னை கைவிடவே மாட்டார். இதோ நான் போகிறேன் என் தேவனுடைய ஆலயத்துக்கு. அங்கே சென்று என் தேவனிடத்திலே முறையிட்டு நிச்சயமாக இந்த யுத்தத்தில் நான் வெற்றி கொள்ளுவேன். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பாரும் ஐயா.
காட்சி 4, தேவாலயம். எசேக்கியோடு கூடிய விண்ணப்பம்.
ஆண்டவரே, என் ராஜ்யம் அழிய போகிறது. என்னிடத்திலே நான் என்ன செய்வதென்று தெரியாமல் காத்திருக்கிறேன். என் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும். என் ஆண்டவரே, என் ராஜ்யத்தை காப்பாற்ற உம்மால் மாத்திரமே முடியுமே. ஆண்டவரே, அசீரிய ராஜா எனக்கு எதிராக படையெடுத்து வருகிறார். என் ராஜ்யம் மிகவும் சிறியதல்லவோ? என் ராஜ்யத்திற்கு உதவி செய்ய உம்மால் மாத்திரமே கூடுமே. என் ஆண்டவரே, தயவு கூர்ந்து இந்த யுத்தத்திலே எனக்காக நீ தயவு காட்ட வேண்டுமே. என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தையும் என் கண்ணீர் உதவி செய்யும் ஐயா. எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நான் நம்புகிறேன், நான் உறுதியாக நம்புகிறேன், என் கடவுள் இந்த யுத்தத்தில் எனக்கு வெற்றி தருவார். யார் அங்கே?
அரசே,
என் தேவனுடைய ஆலயத்திலே நின்று நான் சொல்கிறேன், கடவுள் இந்த யுத்தத்திலே எனக்கு வெற்றி தருவார் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், ஏசாயா தீர்க்கனிடத்திலே போய் கடவுள் அவரிடத்திலே ஏதாகிலும் சொன்னாரா என்று கேட்டு வாருங்கள்.
உடனே சென்று கேட்டு வருகிறோம்.
சீக்கிரமாக செல்லுங்கள்.
காட்சி 5, இல்லம்.
அன்பரே, நலமாக இருக்கிறீர்களா? இன்று ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தினார். அது எசேக்கியா ராஜாவை பற்றி. ஆமா, இன்று அவர்களுடைய ஆட்கள் நம்மை சந்திக்க வருகிறார்கள். ஆகவே அவர்கள் வந்தால் நீ உள்ளே என்னை பார்க்க அனுப்பிவிடு, சரியா?
தீர்க்கரே, தீர்க்கரே.
அது அவர்களாகத்தான் இருக்கும், போய் பார்த்து விட்டு வா.
ஐயா, நாங்கள் உடனே பார்க்க வேண்டும்.
அரசவையில் வருகிறோம் என்று சொல்லுங்கள்.
அவர்களை உள்ளே வர சொல். வாருங்கள் வாருங்கள்.
நாங்கள் எசேக்கியா அரசவையிலிருந்து வருகிறோம்.
ஆம், ஆண்டவர் எனக்கு ஏற்கனவே வெளிப்படுத்தி இருந்தார்.
எங்களை எதிர்ப்பதற்காக அசீரிய படை வந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது நல்ல செய்தி உண்டா என்று சொல்லும்.
நீங்கள் எசேக்கியாவுக்கு சொல்ல வேண்டியது, அந்த அசீரியா ராஜா மேட்டிமையான காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறான். அவன் யாருக்கு எதிராக பேசினான்? நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவருக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறான். இதுவரை அவன் எத்தனையோ ராஜ்யங்களை அழித்தான். அது எல்லாம் கர்த்தராகிய நான் அவர்களுக்கு கிருபை செய்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு எதிராகவே அவன் எழும்பினபடியால் நான் என்ன செய்கிறேன் என்றால் அவனுக்கு எதிராக எழும்ப போகிறேன். இப்பொழுது எசேக்கியா ராஜா, நீங்கள் எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த அசிரியா ராஜா உங்களுடைய எல்லைக்குள்ளதாகவே வருவதில்லை. எசேக்கியா அந்த ஆலயத்திலே போய் ஜெபித்த ஜெபத்தை நான் கேட்டுவிட்டேன். ஆகவே நீங்கள் எசேக்கியாவிடத்திலே போய் நல்ல பதிலாக சொல்லுங்கள். அந்த அசிரியா ராஜா உங்களுடைய எல்லைக்குள்ளாக வரமாட்டான். எப்படி வந்தானோ அந்த வந்த வழியாகவே திரும்பி போவான் என்று போய் சொல்லுங்கள். போய் வாரு.
காட்சி யூத அரண்மனை. எசேக்கியா ராஜாவோடு அமைச்சர்கள் மகிழ்வை பகிர்கின்ற நிகழ்வு.
ஆண்டவரே, நீர் என்ன செய்தியை சொன்னீரோ, என் ராஜ்யத்திற்கு நீர் என்ன செய்தியை சொல்ல போகிறீரோ? அமைச்சர்கள் வருகிறார்கள்.
அரசே, நமக்கு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது.
சொல்லுங்கள். நல்ல செய்தியா? எனக்கு நிச்சயமாகவே தெரியும், என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார்.
ஆம் அரசே.
நன்றி ஆண்டவரே. வேற என்ன சொன்னார்?
அசீரியர்கள் ஆண்டவருக்கு எதிராக நிற்கிறார்களா?
சரி.
ஆகவே ஆண்டவரே அவர்களை பார்த்துக் கொள்வாரா? நாம் கவலைப்பட வேண்டாமா?
ஆண்டவரே, நீர் யுத்தத்தில் வல்லமை உள்ள தேவன். என்னை காப்பாற்ற வேண்டும் என்று உம்முடைய ஆலயத்திலே நான் கண்ணீரை வடித்த என் கண்ணீரை நீர் துருத்தியிலே சேகரித்து வைத்து அடியானுடைய ராஜ்யத்துக்காக நீர் எழுந்தருளபடியால் ஸ்தோத்திரம். நான் நம்புகிறேன், இந்த யுத்தத்திலே கர்த்தர் நமக்கும் நம் சேனைகளுக்கும் வெற்றியை தருவார்.
ஆம் அரசே.
செல்வோமா?
காட்சி 7. பள்ளத்தாக்கு. யுத்த காலத்திலே அசீரிய வீரர்கள் ஓய்வெடுக்கின்ற காட்சி. தூதனின் சங்கார நிகழ்வு.
தூதனின் சங்கார நிகழ்வால் அசீரிய வீரர்கள் அழிந்து போனார்கள். காட்சி 8, யூத அரண்மனை. எசேக்கியா ராஜாவின் இடத்தில் மகிழ்வை பகிர்கின்ற நிகழ்வு.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி.
அரசே, அரசே, மிகவும் சந்தோஷமான செய்தி.
சொல்லுங்கள், என்ன நடந்தது? ஆண்டவரே, உமக்கு கோடி நன்றி ஐயா. சொல்லுங்கள்.
அந்த அசீரியர்கள் பாளையத்துக்கு வெளியே விழுந்து கிடக்கிறார்கள், மடிந்து கிடக்கிறார்கள் அரசே.
என் கடவுள் வெற்றியிலே சிறந்தவர் என்பதை நிரூபித்து விட்டார். அவரை நம்பின நான் வெட்கப்பட்டு போகவில்லை என்பதை அவர் மிக தெளிவாய் எனக்கு சொல்லிவிட்டார்.
ஆம் அரசே, ஆம்.
அசீரிய சேனை முழுவதுமாக
முழுவதுமாக அந்த பாளையத்துக்கு வெளியே விழுந்து கிடக்கின்றார்கள்.
வாருங்கள், நாம் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி செல்வோம்.